We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்? இன்றைக்கி தீபாவளி. ஸோ ஆட்டோமேட்டிக்காக தீபாவளியை பற்றி தான் பார்க்கணும். ஸோ தீபாவளியின் வரலாறு என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்தலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம இந்த இந்துக்கள் இருக்காங்களே, இவங்கள்ட்ட ஒரு பெரிய தொல்லை தலைவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதை கேட்டிங்கனாலும் பத்தாயிரம் வருஷம்பாங்க. எப்பட்றா பத்தாயிரம்னா எல்லாமே பத்தாயிரம் தான் சார், அதுக்கு கம்மியாலாம் நாங்கள் சொல்கிறதே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே இன்னொரு நாள் போவோம். தீபாவளிக்கு வருவோம். தீபாவளி எப்படி உருவானது அப்படின்னு கேட்டால், ரண்யாஷகன் என்ன பண்ணான்னா பூமியை சுருட்டி கொண்டு போய் கடல் கடியில் ஒழிச்சு வச்சுட்டான். வச்ச உடனே, அதாவது இரண்ய கசிபோட அண்ணன் ஒழிச்சு வச்ச உடனே தேவர்கள்லாம் வேண்டிக்கிட்ட உடனே வராக அவதாரம் எடுத்து பன்றி வடிவில் மகாவிஷ்ணு வந்து உள்ள கடலுக்குள்ளே போய் பூமியை தூக்கிட்டு வந்தார் அப்படின்னு. இந்த இந்த கதையை வந்து நீங்கள் வந்து அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகிட்ட சொன்னாலே கேட்பாங்க. பூமியை சுருட்டினாங்கன்னா அதுக்கு அப்போ பூமியில் இருந்த கடல் எங்கே போச்சு, அதெல்லாம் வடிஞ்சிருச்சா கீழே அப்படின்னு குழந்தைங்களே அசிங்க அசிங்கமாக நம்மளை கேள்வி கேட்கும். ஆனாலும் அந்த கதையை இன்னும் சொல்லிட்டு திரியிறாங்க. அப்படி இருந்த காலகட்டத்தில் அந்த வராகமூர்த்திக்கும் பூமாதேவிக்கும் பிறந்த பையன்தான் இவன் நரகாசுரன். அந்த நரகாசுரனோட அட்டகாசத்தை அழிக்க முடியலன்றப்ப அதுக்கு அடுத்த பல ஜென்மங்களுக்கு அப்புறம் அவர் வந்து கிருஷ்ணாவதாரம் எடுக்கும்போது பூமாதேவி பாமாவாக வந்தாங்க. அதனால் ஏன்னா நரகாசுரன் வாங்கின வரம் என்னென்னா, எங்கள் அம்மா கையால் தான் நான் சாகணும் அப்படின்னு வரம் வாங்கினான். அப்போ மகாவிஷ்ணுவாலையும் கொல்ல முடியாதுன்றதுனால பாமாவை வந்து தேரோட்டியாக இவர் கூட்டிகிட்டு போனார். அப்போ போகும்போது நரகாசுரன் கூட சண்டை நடக்கும்போது இவர் அப்படியே வேணும்னே மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி நடித்தார். உடனே பாமா எடுத்து வில்லெல்லாம் விட்ட உடனே அவங்க பூமாதேவின்ற காரணத்தினால் நரகாசுரன் செத்துட்டான், அதனால் அவன் செத்த நாளை கொண்டாடுகிறோம் அப்படின்னு ஒரு கதை விடுவாங்க. இந்த கதை உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உண்மையும் கிடையாது, ஒரு பொடலங்காவும் கிடையாது. அது பின்னால் இட்டு கட்டப்பட்ட ஒரு கதை. யாரால் இட்டு கட்டப்பட்ட கதைனா ராமானுஜரால் இட்டு கட்டப்பட்ட ஒரு கதை. எதுக்காக? ராமானுஜர் சோழ நாட்டில் சைவ மதம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த காரணத்தினால சைவ மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் இவரை வெறுக்க தொடங்கினார்கள். அப்போ இவர் வேறு வழி இல்லாமல் அங்கேருந்து தப்பிச்சு பக்கத்தில் இருக்க ஹொய்சால நாட்டுக்கு போகிறார். ஹொய்சால நாடு சோழ நாட்டுக்கு நட்பு நாடு, அதனால் அவங்கள வந்து த இண்டிபெண்ட்டாக விட்டுருந்தாங்க. அந்த மன்னர் வந்து பார்த்திங்கன்னா சமண மதத்தை சேர்ந்தவர்.
அந்த சமண மதத்தை சேர்ந்தவர்ன்றதுனால அவர் வந்து சமண மதத்தில் உள்ள தீபாவளின்ற பண்டிகையை கொண்டாடிட்டு இருந்தார். தீபாவளின்ற பண்டிகை சமண மதத்திலிருந்து வந்த பண்டிகை. எப்படி வருது? இருபத்தி நாலாவது தீர்த்தங்கராக இருந்த மகாவீரர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் கடைசியாக இன்னைக்கு விடிய விடிய உங்களுக்கு உபதேசம் பண்ணுறேன் அப்படின்னு சீடர்களுக்கு விடிய விடிய தீப ஒளிகள் ஏற்றி வைக்க சொல்லி அந்த தீப ஒளியில் அவர் அந்த போதனைகளெல்லாம் சொல்கிறாரு. எல்லா போதனைகளும் முடியும் போது விடிய விடியற் காலையில் அவர் மரணம் அடைந்து விடுகிறார். அப்போ அதைத்தான் தீபாவளியாக சமணர்கள் கொண்டாடுவாங்க. இப்போ ஹொய்சால மன்னன் வந்து அவன் பேர் வந்து பிட்டி தேவா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை கட்டதேவன் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் சொல்லும்போது கட்டதேவன் சொல்லுவாங்க, அவங்க கன்னடத்தில் வந்து பிட்டி தேவான்னு சொல்லுவாங்க. இந்த பிட்டி தேவா வந்து சமண மன்னராக இருக்கிறார். ராமானுஜருக்கு அடைக்கலம் கொடுக்கிறார். கொஞ்சம் காலம் அவரோடு பழக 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 இவர் வந்து சரிங்க அப்போ நான் உங்கள் வைணவ மதத்துக்கு வந்துடுறேன்னு அவர் ஸ்ரீ வைஷ்ணவத்துக்கு மாறிடுறார். அவர் ஸ்ரீ வைஷ்ணவத்துக்கு மாறின உடனே ஒரு சட்டம் போட்டு நாடு ஃபுல்லாக எல்லாரும் வைணவ மதத்துக்கு மாறுங்கன்னு சொல்லிட்டார். இது இயல்பான ஒரு விஷயம். இப்போ இந்த இயல்பான ஒரு விஷயம் எப்படி மாறுதுன்னா, நீங்கள் வந்து பண்டிகையை மாற்ற முடியாது, மதத்தை மாற்றிடலாம். ஒருத்தர் இவர் வந்து சைவ சமண மதத்துலேருந்து வைணவ மதத்துக்கு மாறிட்டார். மா மாறி தான் பேரெல்லாம் மாற்றிக்கிட்டார், விஷ்ணுவர்தன் பேரெல்லாம் மாற்றிக்கிட்டார், மக்களும் எல்லாரும் மாறிட்டாங்க. ஆனால் பண்டிகைகளை நீங்கள் நிப்பாட்ட முடியாது. எதனால் பண்டிகையை நிப்பாட்ட முடியாது? ஏன்னா அதை சுற்றி ஒரு வர்த்தகம் வந்துடும். இப்போ ஒரு தீபாவளி இப்போ இருக்குன்னா என்ன நடக்கும்? பல ஊர்கள்லேருந்து பல வணிகர்கள் பொருட்களை கொண்டு வருவாங்க. பல விவசாய உற்பத்திகளை சார்ந்த பொருட்கள்லாம் பெரிய நகரங்களுக்கு கொண்டு வரப்படும். அது வியாபாரம் நடக்கும், மக்கள் பொருளை கொடுத்து வாங்குவாங்க, வைக்க, இதெல்லாம் நடக்கும். அப்படி நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வர்த்தகம் வந்து நின்று போயிட முடியாது திடீர்னு. ஏன்னா அது ஒரு பெரிய பொருளாதாரம் பிரச்சனையாக மாறிடும். அதனால் இப்போ பண்டிகைகளை நிப்பாட்ட முடியாது. இதுக்கு உதாரணம் இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் ரோம் நாட்டிலேயே பார்க்கலாம். ரோம் நாட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல சாட்டனேலியா அப்படின்னு ஒரு பண்டிகை கொண்டாடிட்டு இருந்தாங்க. பத்து நாள் பண்டிகை, டிசம்பர் பதினஞ்சுலேருந்து டிசம்பர் இருபத்தஞ்சி வரை கொண்டாடுவாங்க. அதன் பிறகு அதை ஒரு வார காலமாக சுருக்குனாங்க. அது வந்து பழைய பண்டிகை. அந்த வந்து பேகன் ரிலிஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. பேகன் ரிலிஜன் சொல்லக்கூடாது, அவங்க அதுக்கு தனியாக ஒரு ரிலிஜன் வைக்கல, ரோமன் ரிலிஜன் வேணால் வச்சுக்கலாம் நீங்கள். அதே மாதிரி தான் என்னென்ன, சண்டைக்கு ஒரு கடவுள், படிப்புக்கு ஒரு கடவுள், செல்வத்துக்கு ஒரு கடவுள், காதலுக்கு ஒரு கடவுள், பல கடவுள்களை வச்சுக்கிட்டு அவங்க சாமி கும்பிடுவாங்க. அதில் முக்கியமான பண்டிகை தான் இந்த சாட்டனேலியான்றது. டிசம்பர் பதினைந்து முதல் இருபத்தஞ்சி வரை கொண்டாடப்பட்ட ப பண்டிகை. அப்போ அதை சுற்றி ஒரு பெரிய வணிகம் இருக்குது, சரியா? இப்போ க அந்த ரோம் சாம்ராஜ்யத்தில் அந்த கான்ஸ்டா கான்ஸ்டன்டைன் அப்படின்ற மன்னரோட அம்மா கிறிஸ்தவ மதத்துக்கு மாற, அந்த ராஜாவும் கிறிஸ்தவ மதத்துக்கு மாற, எல்லாருமே மொத்தமாக கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டாங்க. மாறின உடனே என்ன ஆகி போச்சு, இந்த சாட்டனேலியான்ற பண்டிகையே எடுக்க முடியல. ஏன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு வணிகம்.
இது எல்லா இடத்துலையும் நடக்கும். அப்போ அந்த வணிகத்தை என்ன பண்ணுறாங்கன்னா, சாட்டனேலியான்னு இருந்த அந்த பண்டிகையை கிறிஸ்மஸ்னு மாற்றிக்கிறாங்க. அது ஒரு வாரமாக நடந்த பண்டிகையை அவர் கொஞ்சம் மாற்றி thanks giving அது இதுன்னெலாம் சில பேர்கள்லாம் கொடுத்து அதை வந்து கிறிஸ்மஸ் டிசம்பர் இருபத்தஞ்சி எதுக்காகனா அன்றைக்கி தான் இயேசு பிறந்தார் அப்படின்னு வச்சுக்கிங்கன்ட்டாங்க. இயேசு என்னைக்கு பிறந்தாருலாம் யாருக்கும் தெரியாது. அப்போ ஒரு பண்டிகை மதம் மாற முடியும், ஆனால் பண்டிகை மாறாதுன்னு சொல்கிற மாதிரி இங்கேயும் சமண பண்டிகையாக இருந்த தீபாவளி சமணர்கள் வைணவர்களாக மாறிட்டாங்க. ஆனாலும் அந்த பண்டிகை அப்படியே இருக்குது. அதுக்கு தான் அந்த பண்டிகைக்கு புதுசாக ராமானுஜர் ஒரு கதையை சொல்லி, நரகாசுரன் கதையை சொல்லி, இது மாதிரி இது வந்து நரகாசுரன் செத்த நாள், மகாவீரர் இறந்த நாள்ன்றது பதிலாக நரகாசுரன் இறந்த நாள் அப்படின்னு மாற்றி வச்சுக்கிட்டாங்க. அப்படி தான் தீபாவளி கொண்டாடப்படுகிறதுன்னு வச்சிங்களேன். அதன் பிறகு சோழர்கள் ஆட்சியெல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சு ஆயிரத்தி இரநூத்தி எண்பதுகளுக்கு பிறகு சோழர்கள் ஆட்சியெல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சு இந்த ஹொய்சால மன்னர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவர்கள் வந்து யாதவா டைனாஸ்டியாக மாறுறாங்க. இந்த யாதவா டைனாஸ்டி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும்போது அதில் இருந்த முக்கியமான படை தளபதிகள் ரெண்டு பேர், ஹரிஹரா புக்கான்னு பேர். அவர்கள் இந்த யாதவ வம்சத்தை ஒரு முடிவு கொண்டு வந்து அவங்க சொந்த வம்சத்தை உருவாக்குறாங்க. அதுதான் விஜயநகர பேரரசு. அந்த விஜயநகர பேரரசு காலத்தில் ஆந்திரா, கர்நாடகா போன்ற பகுதிகளெல்லாம் தீபாவளி கொண்டாடப்பட்டு கொண்டிருந்தது. அப்போதும் த தமிழ்நாட்டில் தீபாவளி கிடையாது அப்போல்லாம். பிறகு எப்போ த தமிழ்நாட்டில் தீபாவளி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வநாத நாயக்கர்னு சொல்லி கிருஷ்ணதேவராயர்கிட்ட வேலை பார்த்த அவரோட தளபதி ஒருத்தர் இங்கே மதுரைக்கு வருகிறார். வந்து அவர் நாயக்க வம்சத்தை உருவாக்கும் போது அந்த நாயக்க மன்னர்களின் ஆட்சியின் காலத்தில் தான் தீபாவளின்றது உருவாகுது. சரியா? ஆனால் நம்ம த அண்ணன் வந்து சீமான் போன்றவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, தீபாவளி தமிழர் பண்டிகை, அது மாயோனோட சிறப்பை நாங்கள் கொண்டாடுறோம், அது இவங்களுக்கு பிடிக்காது. ஐயோ உனக்கு பிடிக்காதுன்னு நீ சொல்கிற அந்த தெலுங்காரன் பண்டிகை அது, அதையாவது தெரிஞ்சுக்கிங்க முதல்ல. தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்க, இது மாயோன் பண்டிகை, எங்களோட அடையாளத்தை ம மறைக்க பார்க்குறாங்க, நசுக்க பார்க்குறாங்க அப்படிம்பாங்க. இந்த தீபாவளின்ற பண்டிகையை யாரை வேண்டான்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த தெலுங்குக்காரங்களோட பண்டிகை, தெலுங்குக்காரன் பண்டிகையை எடுத்து வச்சு கொண்டாடிக்கிட்டு, அதுவும் இப்போ ஒரு நானூறு வருஷமாக தான் கொண்டாடிட்டு இருக்கீங்க, இது வந்து நாங்கள் பத்தாயிரம் வருஷமாக கொண்டாடுறோம் அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பண்டிகை கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க, அவ்வளோதான். ஆனால் அது பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு என்னன்னே தெரியாமல் அது த நம் நாட்டின் புனிதம், நம்ம பரம்பரையோட புனிதம் அப்படின்லாம் தப்பாக நினச்சிக்கிட்டு கொண்டாடாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எந்த பண்டிகை வேணாலும் கொண்டாடுங்க. நீங்கள் கிறிஸ்மஸ் கொண்டாடுங்க, ரம்ஜான் கொண்டாடுங்க, தீபாவளி கொண்டாடுங்க, பொங்கல் எல்லாத்தையும் கொண்டாடுங்க, தான் சந்தோஷமாக இருங்க. கொண்டாட்டங்கள் தான் மக்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம். அதனால் அது எந்த குறையும் கிடையாது. ஆனால் அதோட பின்னணி என்னன்னு தெரியாமையே அது வேற ஒரு பாரம்பரியம்னு நினச்சிட்டு இருக்காதீங்கன்றதுக்காக தான் இந்த விளக்கம். ஸோ இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.